சுற்றுலா பயணிகளுக்கு, உள்நாட்டில் இருக்கிற சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டில் இருக்கிற சுற்றுலா பயணிகளுக்கு பயன்படுகிற வகையிலே எப்போதெல்லாம் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்கிறார்களோ அப்போதும் இப்போதும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த துறையை செம்மையா செம்மையாக வழிநடத்துவதற்கு ஊக்கம் தருகிற வகையிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு பணிகளை இந்த சுற்றுலாத்துறைக்கு நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த பொருட்காட்சி இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பொருட்காட்சியின் மூலம் ஆறாயிரம் பேர் நேரடியாக பணிவாய்ப்பு பெறுகிற நிலையை பெற்றிருக்கிறார்கள். அதே போல மறைமுகமாக முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த சுற்றுலா பொருட்காட்சி மூலம் பணி பெறுகிற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். ஏறத்தாழ இந்த ஆண்டு நடைபெறுகிற இந்த சுற்றுலா பொருட்காட்சியின் மூலம் இங்கே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல சுமார் ஒன்பது லட்சம் பேர் இது கண்டுகளிப்பதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். இங்கே நம்முடைய மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் உரையாற்றினார்கள். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமும் கல்வியும் எனது இரண்டு கண்கள் என்று அடிக்கடி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நினைவுபடுத்துவார்கள். அந்த வகையிலே மருத்துவத்துறையிலே மிகப்பெரிய சாதனையை இந்திய துணைக்கண்டத்திலே எட்டியிருக்கிற துறையாக மருத்துவத்துறை விளங்குகிறது. அதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு, எனவே இரண்டு அமைச்சர்களுமே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய உள்ளத்திலே இடம்பெற்றவர்கள். அவர்கள் இருவருமே அவரவர் துறையிலே போட்டி போட்டுக்கொண்டு மிக சிறப்பான நிர்வாகத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த போட்டி என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கிற போட்டியாக, ஒரு ஸ்போர்ட்டிவ் என்கிற வகையிலே சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிற மாணிக்கங்களாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு சிறப்பான நிர்வாகத்தை தந்து கொண்டிருக்கிற இந்த அமைச்சர் இரண்டு அமைச்சர்களுக்கும் நம்முடைய சுற்றுலாத்துறையின் சார்பிலே மனமார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பான நிர்வாகத்தை எல்லா துறைகளிலேயும், அது அரசின் பல்வேறு துறைகள் இருக்கிறது, ஐம்பதுக்கும் மேற்பட்ட துறைகள் இருக்கிறது. குறிப்பாக ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட துறைகளிலே இந்திய துணைக்கண்டத்திலே இருக்கிற மற்ற மாநிலங்கள் எல்லாம் வியந்து பாராட்டுகிற அளவிற்கு ஒரு பொற்கால ஆட்சியினை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற மாநிலங்கள் பின்பற்றுகிற ஆட்சியாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி உலகத்திலே பல்வேறு நாடுகள் பார்த்து வியந்து பாராட்டுகிற அளவிற்கு இந்த திட்டங்களை எல்லாம் தங்களுடைய நாட்டிலே நிறைவேற்றுகிற அளவிற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை மிக சிறப்பாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த பொருட்காட்சியை பொறுத்தவரை இதுவரை பார்த்திராத விளையாட்டு சாதனங்கள், சுனாமி என்கிற பொழுதுபோக்கு விளையாட்டு அமைப்பு, அதை போல Tora Tora, giant wheels, swing chair, அதை போல octopus octopus, techno jump, screen tower என்று பல்வேறு புதிய விளையாட்டு உபகரணங்கள், விளையாட்டு அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி ஒரு செம்மையாக சிறப்பாக நடைபெறுகிற ஒரு பொருட்காட்சியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. இதற்கு துணை நின்ற நம்முடைய அரசினுடைய செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் அவர்களுக்கும், சுற்றுலா வளர்ச்சி கழகத்தினுடைய ஆணையர் திருமதி சில்பா பிரபாகர் ஐஏஎஸ் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுதலை தெரிவித்து, இதற்கு துணையாக இருக்கிற அலுவலர் பெருமக்களுக்கும் சுற்றுலாத்துறை அலுவலர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுதலை தெரிவித்து, மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியினை செயற்பாடு செய்த அனைத்து துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களுக்கும் இந்த பொதுமக்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியினை பாராட்டுதலை தெரிவித்து, இந்த சுற்றுலா பொருட்காட்சி என்பது செம்மையாக சிறப்பாக நடைபெறும் என்கிற அந்த நம்பிக்கையை தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா.